யோகஸ்தானம் கொடுத்தது வந்து மன்னிப்பு அவரால் கொடுக்க முடியாது, ஞானஸ்தானம் மட்டும்தான் கொடுக்க முடியும் அப்படின்னு சொன்னீங்க, கரெக்டு.
ம் ம்
ரெண்டாவது கிறிஸ்துவின் இடத்தில் வரணும் அப்படின்னு சொன்னீங்க, அது ஓகே.
ம் ம்
இங்கே கிறிஸ்துவ என்ன சொன்னா பிதா குமார் பரிசுத்தாவியின் நாமத்தினால ஞானஸ்தானம் கொடுங்கன்னு சொல்லப்பட்டு அதுக்கு ஏதாவது விளக்கம் கொடுக்க முடியுமா?
ஓகே. அதாவது ஞானஸ்நானம் இப்போ இங்கே யோவான் கொடுக்கும்போது என்ன அஷ்யூரன்ஸ் சொன்னால் அங்கே கழுவுதல். இங்கே வந்து என்னன்னா கழுவுதல், அவ்வளோதான். நீங்கள் கழுவி சுத்திகரிக்கப்படுகிறீர்கள்.
ஓகே ஓகே.
அந்த அடிப்படையில் தான் யார் கொடுக்குறா? யோவான் கொடுக்குறார்.
யோகஸ்நானம்.
ஆனால் நமக்கு வந்து ஆண்டவரை இயேசு கிறிஸ்து நாட்களில் கொடுக்குற காலம் வந்து ஆண்டவருக்கு அப்புறம் மரித்து உயிரோடு எழும்பினதுக்கு அப்புறம் கொடுக்குற ஞானஸ்நானம் எப்படின்னா, நீங்கள் பாவத்துக்கு மரித்து, சரியா பாஸ்டர்?
ஓகே. ம் ம் ஓகே
இங்கே உள்ள ஞானஸ்நானம் மரித்து, சரியா, திரும்பி எழும்புறோம் பாருங்களேன்.
ஓகே.
இது வந்து பா.